Bajaj R E electric passenger auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துடலாங்க. வண்டி பேட்ரி எட்டு புள்ளி ஒம்பது kilo watts lithium iron phosphate L F P பேட்ரிங்க. Range வந்து நூற்றி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் போக சொல்லியிருக்காங்க சிங்கிள் சார்ஜுக்கு. டாப் ஸ்பீடு வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போக சொல்லியிருக்காங்க. மோட்டார் டைப் வந்து அட்வான்ஸ் பிஎம்சி மோட்டாருங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து டூ ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் சொல்லியிருக்காங்க. சார்ஜிங் டைம் வந்து நாலு ஹவர் முப்பது நிமிஷம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. பிரேக் வந்து regenerative braking system with sensing mechanism சொல்லியிருக்காங்க. Front single shock absorber with ஸ்ப்ரிங்குன்னு சொல்லியிருக்காங்க. ரியர் வந்து independent trailing A arm with high link spring சொல்லியிருக்காங்க. டயர் டைப் வந்து big tubeless radial tyres சொல்லியிருக்காங்க. க்ரூஸ் வெஹிக்கிள் வெயிட் ஜிவிஎம் எழுநூற்றி எட்டு கிலோ வருதுங்க. வண்டி வெயிட்டு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோ வருதுங்க. வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு எம்எம் வருதுங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி எழுபது எம்எம் வருதுங்க. மேக்ஸிமம் பவர் நாலு புள்ளி அஞ்சு கிலோ வாட்ஸுங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து முப்பத்தி ஆறு என்எம் வருதுங்க. நீங்கள் Bajaj R E electric passenger auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு மூணு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா வருதுங்க. வண்டி இன்சூரன்ஸு பதினோராயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வருதுங்க. லைஃப் டேக்ஸு ரெண்டு வருஷம் எஃப்சி அந்த சார்ஜ் வந்து நாலாயிரரூபா சொல்லியிருக்காங்க. மீட்டர் ஹோம் டிரான்ஸ்லேஷன் சார்ஜ் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் டோட்டல் வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரரூபா வருதுங்க. டிஸ்கவுண்ட்டு ஒரு பத்தாயிரரூபா கம்மி பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி டிஸ்கவுண்ட் இல்லைன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரரூபா வருங்க. அடுத்து ஃபைனான்ஸுங்க. நீங்கள் ஃபைனான்ஸ் வர்ற மாதிரி இருந்தால் ஒரு லட்ச ரூபா கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு லட்ச ரூபா ஃபைனான்ஸுக்கு போட்டிங்கன்னா மா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரரூபா நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் வந்து அந்த அமௌண்ட்டுக்கு ஃபைனான்ஸ் போடுவாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு ஃபைனான்ஸ் வந்து நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு மாதம் ஃபைனான்ஸ் போடுவாங்க. மாதம் வந்து நீங்கள் எட்டாயிரத்தி முந்நூறுரூவா கட்டுற மாதிரி வரும். நீங்கள் கட்டின அமௌண்ட்டு மூணு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நானூறுரூபா வருங்க. Bajaj R E electric passenger auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரரூபா வருங்க. டிஸ்கவுண்ட்டு பத்தாயிரம் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரரூபா வரும். டிஸ்கவுண்ட் இல்லைன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரரூபா வருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.